இது வந்து மண்டே எடுத்த வீடியோ. அதில் வந்துட்டு ஒரு கிலோ வந்துட்டு சத்து மாவு பார்சல் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அனுப்பிச்சிட்டேன். கோயம்புத்தூருக்கு அனுப்பிச்சிருந்தேன். அமுச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பூ கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தோம் விநாயகர் சதுர்த்திக்காக. அதை வந்து கட்டி வச்சிட்டு இருந்தோம். நான் வந்து அம்மா கட்ட கட்ட எடுத்து வச்சிட்டு இருந்தேன் பூவு. யாருக்கெல்லாம் பூ கட்ட தெரியும்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுட்ருக்கேன். அடுத்தது நம்ம பூஜை சாமானை வந்து சில்வர் இருக்குல்ல, அதில் வந்துட்டு நிறையா அழுக்கு படிஞ்சிருக்கும். அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. இந்த ஃபாயில் வந்துட்டு இந்த நம்ம சாப்பாடெலாம் கட்டி எடுத்துகிட்டு போவோம்ல கோவிலுக்கு, அந்த சில்வர் ஃபாயில் பாக்ஸை வந்து நீங்கள் கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதையும் போட்டுட்டு அந்த கொதிக்கிற தண்ணியில் இந்த பூஜை சாமான் எல்லாத்தையும் அதில் போட்டுருங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க அதில் எவ்வளோ அழுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடு ஆறுனதுக்கப்புறமா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த ஃபாயில் வந்து அப்படியே பிளாக் கலராக மாறி இருக்கும். அந்த நம்ம பூஜை சாமானில் இருக்கிற பா அழுக்கு எல்லாமே வந்து அந்த ஃபாயிலில் வந்து கலெக்ட் ஆயிரும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குது. போடும்போது வந்து கொஞ்சம் டிம்மாக இருந்திருக்கும், இப்போ நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அந்த ஃபாயில் பாருங்கள் எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் விளக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வெளியே எடுத்து வச்சுட்டு நம்ம நார்மலாக பாத்திரம் விளக்குவோம்ல, அந்த லிக்விட் ஊற்றி சும்மா லைட்டாக ரப் பண்ணிங்கன்னா போதும், அதில் இருக்க கருப்பு கறை எல்லாமே வந்துடும். இதுதான் வந்து நாங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறது ட்ரிக்கு. இது வந்துட்டு மந்த்லி ஒன்ஸாவது அம்மா வந்து கண்டிப்பாக செஞ்சுருவாங்க. எப்போ ஃபங்க்ஷன் வந்தாலும் ஃபெஸ்டிவல் வந்தாலும் இதை வந்து வாஷ் பண்ணி வச்சுருவாங்க. அதே மாதிரி மந்த்லி ஒன்ஸ் வந்து சாமி கும்பிட்றதுனால க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் பளிச்சுனே தான் இருக்கும் எப்போவுமே. அது கண்டிப்பாக இந்த ட்ரிக்கை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம போட்டு அழுத்தி தேய்க்கணுன்ற அவசியமே இல்லை.